வணக்கங்க. இரட்டை வாழைப்பழம், அதாவது ஒட்டி இருக்கிற வாழைப்பழம் சாப்பிட்டா பிறக்கிற குழந்தை ஒட்டி பிறக்கும். அதனால அதை வாங்கக்கூடாது. தெரியாம வாங்கிட்டா கூட சாப்பிடக்கூடாது, தூக்கி போட்டுடணும் இல்லையா? ஏன் அப்படி சொல்றாங்க? உண்மையாவே அப்படி குழந்தை ஒட்டி பிறக்குமா? முதல்ல இரட்டை வாழைப்பழம் எப்படி உருவாகுதுன்னு நான் சொல்றேன், அப்புறமா குழந்தை எப்படி பிறக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. பழம் பூவிலிருந்து தான் வருதுங்க, அது நமக்கே தெரியும். பூவோட எந்த பகுதி காயாவும் விதையாவும் மாறுதுன்னு பாக்குறதுக்கு ஒரு பூவை பிரிச்சு பெருசா பார்க்கலாம் வாங்க. கருவுறுதல் அப்படிங்கிறது மனுஷங்கள்ல மட்டும் இல்லாம எல்லா உயிரினங்கள்லையும் பெண் உறுப்புல தான் நடக்குதுங்க. நம்ம இப்போ பாக்குறது ஆண் பெண் ரெண்டுமே இருக்கிற ஒரு பூவுங்க. எல்லா பூவும் இப்படிதானே இருக்கும்னு கேக்குறீங்களா? இல்லைங்க. பப்பாளி, பனை மாதிரியான மரங்கள்ல ஆண் மரம் தனியாவும் பெண் மரம் தனியாவும் இருக்குங்க. பைன் மரங்கள், மக்காச்சோளம் செடி, இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரே செடியில ஆண் பூக்கள் தனியாவும் பெண் பூக்கள் தனியாவும் இருக்குங்க. சரி, இங்க வந்துருவோம். ஒரு பூவோட கருவுறுதல் பாகத்தை பிரிச்சோம் அப்படின்னா ஓவரி இருக்குங்க, அதுக்குள்ள ஓவியூல் இருக்குங்க. இந்த ஓவரி தான் காயாவும் ஓவியூல் தான் விதையாவும் மாறுங்க. எவ்வளோ ஓவரி இருக்கோ அவ்வளோ பழமும், அதுக்குள்ள எவ்வளோ ஓவியூல் இருக்கோ அவ்வளோ விதைகளும் இருக்குங்க. வாழைப்பழத்துல ஓவியூல் இருக்கும், ஆனா வளராதுங்க. இந்த ஓவியூல் மகரந்த துகள்கள் கூட சேர்ந்து இனப்பெருக்கம் நடந்த அப்புறமா தான் காய் வளரவே ஆரம்பிக்குங்க. அப்படி வளர்றப்போ பக்கத்து பக்கத்துல இருக்கிற ஓவரிக ஒட்டி வளர்ந்துச்சு அப்படின்னா தான் இரட்டை பழங்கள் வருங்க. இதை சாப்பிட்றதால நமக்கு ஏதும் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே ஆகாதுங்க. நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது சக்தியாவும் சக்கையாவும் தான் மாறுங்க. நம்ம சாப்பிட்ற பொருட்களோட உயிரணுக்கள் நம்மளோட உயிரணுக்களோட சேர்ந்து நம்மளை மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கும் எந்த வகையிலையும் சம்பந்தமே கிடையாதுங்க. மாமிசம் சாப்பிட்றவங்க மிருகத்தனமாகவும் மாமிசம் சாப்பிடாதவங்க சாதுவாகவும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. அடுத்த வீடியோல அதை தெளிவுபடுத்திடுவோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களோட எனக்கான நேரத்திற்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புறது என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.